இந்த வருடத்தை பொறுத்தளவு சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 85% சிறப்பான முன்னேற்றமான பலன்கள் இருக்கிறதை பார்க்கலாம்.
கணவன் மனைவி உறவுல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் என்னுடைய கூற்றுப்படி.
டிராவல், போக்குவரத்து சார்ந்த எந்த துறையாக இருந்தாலும் அதில் அவங்க வந்து லீட் பண்ணலாம்.
சிம்மராசி நண்பர்களுக்கு எந்த விதமான லீகல் காம்ப்ளிகேஷனுக்குள்ள மாட்டாமல் இருப்பது நல்லது.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு வருடப்பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில் இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் 5 பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
சிம்மராசி நேயர்களே, இந்த விசுவாவசு வருடம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குற போது கண்டிப்பாக உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு குரு வந்து விடுகிறார். வருடம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே சனி பகவான் 7ஆம் இடத்தை விட்டுவிட்டு 8ஆம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த 7ஆம் இடத்தில் இருந்த வரைக்கும் அவருக்கு பேர் கண்டகச்சனின்னு பேர். கண்டகச்சனி என்றால் என்னன்னு கேட்டிங்கன்னா கண் அகச்சனின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் பார்ப்பதிலே, செயல்பாடுகளிலே, செய்த காரியங்களிலே கண்ணுக்கு முன்னாடி தப்பு பண்ணுறது, தெரிஞ்சே தப்பு பண்ணுறது, இப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து விடுதலை பெறுகின்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கடந்த காலகட்டத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது நலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குற்றங்குறைகளிலே பேர் கெடுத்து கொண்டவர்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே உங்களை மாற்றிக்கொள்வதற்கு மக்கள் உங்கள் மேல் கொஞ்சம் ஆசி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய வரும். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் உயர்ந்த அதிகார அந்தஸ்துகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி மாற்றம் என்று சொல்லக்கூடியது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். சார், அப்படி பார்த்தா அட்டமத்து சனி பரவாயில்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க தோணும். இந்த அட்டமத்து சனி என்று சொல்லக்கூடியதை விட உங்களுக்கு கண்டகச்சனி தான் ரொம்ப அதிகபட்ச துன்பத்தை கொடுக்கக்கூடியது. அந்த அடிப்படையில் கண்டகச்சனியோடு ஒப்பிட்டு பார்த்தால் அட்டமத்து சனி ஓரளவுக்கு ஓட்டிட்டு போயிடலாம். அந்த அடிப்படையில் இந்த கண்டகச்சனி உங்களுக்கு சிறப்பைத்தான் கொடுக்கும். குறிப்பாக 2ஆம் இடத்தை சனி பார்க்கின்ற காரணத்தால் வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களில் ரொம்ப தலையை போடக்கூடாது.
சில ஆம்பளைங்க இருக்காங்க, கிச்சன் வரைக்கும் போய் கடுகு டப்பாவை திறந்து பார்த்து என்ன இது, அது என்ன, இது என்னன்னு கேட்பாங்க. இதெல்லாம் தகராறு பிடிச்ச தொல்லைகளுக்கு வழிவகுக்கும். அந்த அடிப்படையில் வீட்டுக்குள்ளே ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க பொறுப்பாக அவங்கவங்க பார்க்கட்டும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு தகராறுகளும் பிரச்சனைகளும் இல்லை. இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை சனி பார்க்கின்ற காரணத்தால் அது புதனுடைய வீடு. புத பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம். வீட்டுக்குள்ள படிப்புக்காக பிள்ளைகளுக்காக நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். உங்கள் பிள்ளைகள் நீண்ட தூரங்களுக்கு சென்று கல்வி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில குடும்பங்களில் சிம்மத்தில் பிறந்தவங்களோட பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புவீங்க. வெளிநாடுகளில் போய் செட்டில்டாக பார்ப்பாங்க. வெளிநாடுகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க அங்கேயே சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் கூட சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம். இதுபோல சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் இடத்திற்கு குரு வருகிறார். இந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் காலபுருஷனுக்கு 3ஆம் இடமாக இருக்கின்ற காரணத்தால் குறிப்பாக சொல்லணும்னா இந்த அண்ணன் தம்பி சொந்த பந்தம் உற்றார் உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும், பேசி கெடுத்துக்க கூடாது, படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது, இப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஆனால் அதே குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் உங்களுடைய தைரிய வீரிய பராக்கிரம உழைப்பு என்பது அதிகமாகும். இப்போ இதுவரைக்கும் கொஞ்சம் சோம்பேறியா சுகவாசியா இன்னொருத்தர்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு நம்ம உட்கார்ந்து எந்திரிச்சோங்கிற காலகட்டமெல்லாம் மாறி இப்போ நீங்களே களப்பணி ஆற்றுகின்ற, நீங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு ஓடுகின்ற, அதிலும் குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு உங்கள் உழைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய அரிய பெரிய வாய்ப்புகளையும் அபரிமிதமான லாபங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த 3ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது இடமாற்றங்கள் சில பேர்களுக்கு தவிர்க்க முடியாதது. வாடகை வீட்டில் இருப்பவர்கள் கூட எங்கேயாவது புது வீட்டுக்கு போகிறது, புதுசாக பால் காய்ச்சறது, இல்லை சொந்த வீடு வாங்கி போய் பால் காய்ச்சறது. குரு பார்வை 3ஆம் இடத்தில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு மாற்றங்கள் வரும். இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் இடம் என்பது சகோதர வர்க்கம், இளைய சகோதரர்கள் அல்லது உங்களை விட வயதில் குறைந்தவர்கள். இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அந்த வயசில் குறைஞ்சவங்க உங்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வாங்க, அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இதே போல் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் 5ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் பிள்ளைகளின் மூலமாக பெருமகிழ்ச்சி, வீட்டுக்குள்ள சந்தோஷம். நிறைய இடங்களில் பார்த்தா கல்யாணம் கச்சேரிகள், கொண்டாட்டங்கள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இப்படிங்கிறது நிறைய வரும். ஒன்று உங்கள் வீட்டில் விருந்து நடக்கும், இல்லை நீங்கள் விருந்துக்கு போயிட்டு வருவீங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் நிறைய பேருக்கு உண்டு. கூடவே ராகு பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவி இருவரும் ஒருமித்த கருத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் செய்யலாம், பொண்டாட்டி பார்க்க மாட்டா, தெரியாது, ஏமாத்தலாம் இப்படிங்கிற மாதிரி தயவு செய்து திட்டங்கள் போடக்கூடாது. இப்படிப்பட்ட இதெல்லாம் ஒழுங்காக பார்த்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த வருடத்தை பொறுத்தளவு சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 85% சிறப்பான முன்னேற்றமான பலன்கள் இருக்கிறதை பார்க்கலாம். 15% போனால் போகட்டும் பரவாயில்ல, விட்டுட்டு 85% சந்தோஷமாக இருங்க.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது சார்?
ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு கண்டகச்சனி, யாரெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி போகிற, அதுக்கு ஜென்மத்திலேயே வேற உங்களுக்கு கேது வந்து சேரப்போகிறார். 7ஆம் இடத்துல ராகு. கணவன் மனைவி உறவுல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் கூட சில நேரத்தில் பிரச்சனை வந்துடும். என்ன சாப்பாடு செய்கிறப்போ அப்படின்னா அது ஒரு பிரச்சனை வந்துடும். உப்பு புளி மிளகா இதெல்லாம் சரியாக இல்லைன்னா கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க. பார்ட்னர்ஷிப்னு சொன்ன உடனே வெறும் லைஃப் பார்ட்னர் மட்டுமே பார்ட்னர் கிடையாது, பிஸ்னஸ் பார்ட்னர் கூட பார்ட்னர் தான். அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சார் நீங்கள் எப்படி 10,000 ரூபாய் நீங்கள் எடுத்தீங்க, எப்படி வித்ட்ரா பண்ண முடியும்னு கணக்கு ரொம்ப கேட்காம விட்டு கொடுத்து போனீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். 2 வருஷத்துக்கு வாயே திறக்காதீங்க. படிக்கிற பிள்ளைங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து மெமரி பவர் கூடும். அதே நேரத்தில் அந்த கோபத்தை குறைச்சிங்க. உறவுகளும் சரி நட்பும் சரி, அவங்கள எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். உங்களுடைய பர்சனல் விஷயத்துலலாம் அவங்கள முடிவு சொல்ல சொல்லி அந்த முடிவை நீங்கள் எடுக்காதீங்க. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். புதிய சுற்று வட்டாரங்கள் அமையும். ஏற்கனவே இருந்து வந்த நட்பு வட்டம் போகும், புதிய நட்பு வட்டம் வரும். புதிய முயற்சிகள் இப்போ வேணாம். இருக்கிறத அடிப்படை பிரச்சனைகள் வராது. சிம்ம ராசிக்காரர்கள் இதுக்கெல்லாம் பயப்படுறாளா நீங்கள்? இதெல்லாம் ஈஸியாக நீங்கள் ஜெயிக்கலாம், கவலைப்படாதீங்க. ஜெயம் உங்கள் பக்கம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த அன்பு பாசத்தை ஓரங்கட்டி வைங்க. வாழ்க வளமுடன். All the best.
சிம்மராசிக்காரர்களே கொஞ்சம் அதிகமான வேகத்திலே இருப்பாங்க. எதையும் யோசித்து செயல்படுவாங்க. தன் புத்திக்கு எது சரி அதை செய்வாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு குணம் உண்டு. இந்த ராசிக்கு அதிதேவதை அப்படின்னா மீனாட்சி சொல்லலாம். ஏன்னா சிம்ம ராசியில தான் மகத்துல எங்க அம்மா பிறந்தா. ஆளுமை சக்தின்னு அதுக்கு பேரு. அவளை எப்போதும் கொஞ்சம் கோபமாகவே இருப்பாங்க. ஆனால் அந்த கோபத்துல நியாயம் இருக்கலான்னு விதி இருக்கு. இந்த ராசிக்காரர்கள் பண்பட்டு மென்மேலும் சிறக்கிறதுக்கு உண்டான காலகட்டத்தை கொடுப்பார். நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் என்னுடைய கூற்றுப்படி கள்ளழகர். மதுரைக்கு பக்கத்துல திருமாலிருஞ்சோலைன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க இருக்கிற அழகரை போய் கும்பிடுங்க, சகலமும் நீங்க பெறலாம். இது சத்தியம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அண்ட் எதுல கவனமா இருக்கணும்?
ஸோ சிம்மராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். சிம்மராசி இவங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து பண ரீதியான விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ பொருளாதார பண ரீதியான வேலை ரீதியான விஷயங்கள் நல்லா இருக்கும். இவங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இவங்க ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை ரன் பண்ணிட்டு இருக்க பிஸ்னஸ்க்கு ஏதாவது கூடுதலான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஸோ அது அவங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
நான் வந்து இன்னும் வேலைக்கே போகலை, எனக்கு வந்து மணி எதாவது ஏர்ன் பண்ணணும், ஸோ வருமானம் எனக்கு வேணாம், பட் அதுக்கு என்ன பண்ணுறது தெரியலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஸோ அவங்களுக்கு அந்த வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் வந்து அவங்களுக்கு உருவாகும். ஸோ அதே மாதிரி கூட்டு முயற்சி வந்து செஞ்சாங்கன்னா அந்த தொழில் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஃபேமிலியிலே கூட கூட்டு சேர்ந்து ஏதாவது பண ரீதியான விஷயங்கள் பண்ணுறாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஃபேமிலிக்குள்ளேயும் அந்த ஒத்துமை இருந்ததுன்னா, இப்போது இமோஷ்னல் சம்மந்தமாக சரி, ரிலேஷன் சம்மந்தமாக சரி, ஃபேமிலியில் சரி, யாரோட இவங்க இருக்கிறாங்களோ அவங்களோட அவங்க ஒத்துமையாக இருந்தாலே போதும், பண ரீதியான பொருள் ரீதியான எல்லா பிரச்சனைகளும் அவங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இதை மட்டும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ கூட இருக்கிறவங்களோட ஒத்து போகணும்.
பஞ்சபூதம் சார்ந்த துறைகள்ல இவங்க எதை தேர்ந்தெடுக்கலாம்?
ஸோ இவங்களுக்கான பஞ்சபூதம் சார்ந்த துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இவங்க நெருப்பு சம்மந்தமான துறைகள் வந்து நெருப்பு, டிராவல் இந்த சம்மந்தமான துறைகள் வந்து அவங்க மேற்கொள்ளலாம். ஸோ இப்போ சில பேர் வந்து விளாகர்ஸாக இருப்பாங்க, இல்லை டிரைவராக இருப்பாங்க. ஸோ ட்ராவலிங் சார்ந்த ஒரு துறைகள் இருக்கும். ஸோ அது எது வேணாலும் இருக்கலாம். ட்ராவல், போக்குவரத்து சார்ந்த எந்த துறையாக இருந்தாலும் அதில் அவங்க வந்து லீட் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி அதில் இருக்காங்கன்னா இன்னும் அதில் ஸ்ட்ராங்காக சில விஷயங்கள் ஃபுல் பிளஸ்டாக ஒர்க் பண்ணும் போது, ஃபோக்கஸ்டாக இருக்கும் போது இந்த வருடம் அவங்களுக்கு அது பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். ஆர் இந்த வருடம் அதற்கான துறையை அவங்க ஸ்டார்ட் பண்ணி கூட சூஸ் பண்ணி போகலாம். அது இன்னும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு முழு தன்னம்பிக்கை அவங்களுக்கு வந்து கொடுக்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்கும்? எதுல கவனமா இருக்கணும்?
அதாவது விஸ்வாவசு ஆண்டில் மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசின்னு சொன்னாவே அது சிம்மம் தான். 3 விஷயங்கள் அவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். 1, அவங்க கவனமாக இருக்கணும். 2, அவங்க மிக கவனமாக இருக்கணும். 3, அவங்க மிக மிக கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கணும்.
உண்மை அதுதான். ஏன்னா நம்ம வேண்டான்னு சொன்னாலும் உண்மையை நம்ம சொல்லி ஆகணும்.
ம்.
வேப்பம் தலை கொழுந்தா சாப்பிட்டாலும் கசப்பு தான், வேப்பம் தலையாக சாப்பிட்டாலும் கசப்பு தான், கசப்பு கசப்பு தான்.
ம். கசப்புதான்.
அதனால் அஷ்டம சனி, அஷ்டமத்தில் 4 கிரக சேர்க்கை, சனி, ராகு, அதுக்கப்புறம் சுக்கிரன், புதன், இது எல்லாமே அஷ்டமத்தில்.
ம்.
விரயத்தில் செவ்வாய், கேத்துவோட வந்து கண்டிப்பாக அடுத்த லெவலில் வந்து இணைவார், செவ்வாய் வந்து இணைவார். அதே மாதிரி சூரியன் கேது இணைவு இருக்குது. கிட்டத்தட்ட மே எண்டு வரைக்கும் மத்தளமாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் 2 மாதம் அவங்க ஹெல்த்தில் கவனமாக இருக்கும். அதுக்கப்புறம் 2 மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நான் சொல்லணும்னா ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் இவங்க லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதில் ஓரளவுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்ங்கிறது குரு இவங்களோட லாபஸ்தானத்துக்கு போகிறான்.
ம்.
ஆக்சுவலாக இது எல்லாமே மோசம்தான். இப்போ சனி மாறுறதுக்கு மோசம்தான், இந்த மாதிரி அஷ்டமத்தில் இவ்வளோ கிரகங்கள் உட்கார்றதும் மோசம்தான்.
ம்.
இவ்வளோ அளவுக்கு மோசமாக இருக்கும்போது என்ன நடக்கும்னு கேட்டால், வீட்டில் பெரியவங்கனால ஹெல்த் இஷ்யூஸ், அவங்களோட ஹெல்த்தில் பிரச்சனை, உங்கள் ஹெல்த்தில் பிரச்சனை. ஓப்பனாக சொன்னால் லாஸ்ட்டு ஜஸ்ட் ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி கூட சொல்லலாம். லாஸ்ட் ஒரு வாரமாக எனக்கு வந்த ஜாதகங்கள் எல்லாமே சிம்ம லக்னத்துக்கான ஜாதகங்கள் தான்.
ம்.
உண்மையாகவே அவ்வளோ மோசமான சுச்சுவேஷன். சில பேர் ஜெயிலுக்கு போகிற நிலைமைகள்லாம் இருக்காங்க, சில பேருக்கு அப்ஸ்காண்டிங்கில் இருக்காங்க, சில பேர் வந்து எப்படி சொல்லலாம், நிர்பந்தத்தின் மூலியமாக அவங்கள வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய நிலைமைகள்லாம் ஓடிட்டு இருக்கு. சில பேருடைய வீட்டில் அப்பா இறந்துட்டார். இந்த மாதிரி பல நெகட்டிவான ஜோன் வந்து அவங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. இன்னொன்று, கர்மா எப்படின்னா அதை அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும், நம்மளால் அதை மாற்றவே முடியாது. ஆனால் அதில் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, ஒரு நல்ல குருமார்களுடைய வழிகாட்டுதல் மூலியமாக அவங்க லைஃப் மாறும். எப்போ மாறும்னா மே 20ஆம் தேதிக்கு அப்புறம் மாறும்.
ம்.
ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு வந்து உட்கார போகிறார். லாபஸ்தானத்துக்கு குரு வரான்னா நிறைய நண்பர்கள், நல்ல ஆத்மாக்கள் உங்க கூட உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ரெண்டாவது, தேவையான பண வரவுகள் தாராளமாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே ஓப்பன் அப் பண்ணி மற்றவங்ககிட்ட பேசும்பொழுது தான் அந்த பிரச்சனை கிளியர் ஆகும்னு சொல்லலாம். அது கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு திருமணங்கள் டிவோர்ஸ் ஆகிருக்கும், அவங்கெல்லாம் மறுபடியும் மறுமணமாகக்கூடிய ஒரு பிராப்தம். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், நிறைய பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங், ஃபேமிலிக்குள்ள பாண்டிங், இது எல்லாத்தையும் வந்து மே மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நடக்கும்.
ம்.
கிட்டத்தட்ட சொன்னால் ஜூலை ஆகஸ்டுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு ரைட் சார் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல ஓடும். அது வரைக்கும் இந்த சுந்தரா டிராவல்ஸில் எந்த வண்டி எங்கே போகுதுன்னே தெரியாதுங்கிற மாதிரி எலி அங்கங்கே பூந்து கடிக்கும். அதனால் கிட்டத்தட்ட நம்ம பார்க்கும் பொழுது இந்த நிலைமைகளில் வடிவேல் கதையாக மற்றவங்களும் பார்த்திபன் கதையாக சிம்மமும் இருக்கிற மாதிரி தான் நிலைமைகள் இருக்குது. ஸோ ரொம்ப கவனத்துக்குரிய ஒரு வருஷமாக ஃபஸ்ட்டு 3-4 மந்த்ஸ் இருக்குது. அடுத்த 2.5 வருஷமுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம சனி வரும்பொழுது தான் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும்.
ம்.
அஷ்டம சனி வரும்பொழுது தான் நிறைய பேருக்கு வந்து வீட்டில் ப்ரெஷர் தாங்க முடியாது. உன் குழந்தைய நீ பார்த்துக்கோ, நான் ஏன் பார்க்கணும்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க, மாமியாரும் அதே மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
குழந்தைய பார்த்துக்க முடியாமல் தூங்க முடியாமல் வீட்டில் 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் வந்து பொதுவாக இருக்கும். அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் ஹார்ட்டு, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் ஒரு 45 வயசு மேலே இருந்தாங்கன்னா தயவுசெய்து டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
இதெல்லாம் வந்து சிம்மராசி கொஞ்சம் பார்க்க வேண்டிய ஒன்று. ஆனால் எல்லாருக்குமே ஒரு லக்கி பாஸ்கர் அமைகிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல லக்கி பாஸ்கர் அமைவாங்க. நல்ல நட்பின் மூலியமாக ஒரு பெரிய லிஃப்ட்டு, ஒரு பெரிய வெற்றி. அது தப்புன்னு தெரிஞ்சும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாமல் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அதன் மூலியமாக வரக்கூடிய பெனிஃபிட் நமக்கு வரும்.
ம்.
இதுக்கு தப்புன்னு நமக்கு தெரியும், ஆனால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி நிலைமைகள் பொதுவாக ஏற்பட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது சிம்மராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அது எல்லாமே மே 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் கடவுள் தான் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும்.
ம்.
சரி, இந்த மாதிரி டைம் பீரியட்ல நம்ம என்ன பண்ணலாம்? அதாவது விநாயகருக்கு டெய்லியும் 9 சுற்று சுற்றணும்.
ம்.
அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்கிறதும் வடமாலை போடுறதும். ஆஞ்சநேயருக்கு வடமாலை போட்டால் கூட இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைகள் கம்மி. ஏன்னா சனி ராகு சேர்ந்தா உளுந்து, நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா இந்த சாரதா நடக்குதுன்னா உளுந்து வடை போடுவாங்க.
ம்.
அதே மாதிரி சில பேருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இறந்த போகிற காரியத்துக்கு அப்புறம் அதாவது சொந்தங்களை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. அதில் நான் வெஜிடேரியன் போடுவாங்க. அதில் ராகு கனெக்ட் ஆச்சுன்னாவே ஒன்று உளுந்தை நீங்கள் யூஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஃபீடு வந்து வேறு மாதிரி கொடுக்கும், நான்வெஜ் ஃபீட் கொடுக்கும்.
ம்.
அப்படி கொடுத்தீங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆகும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக ஆஞ்சநேயருக்கு வடமாலை போட்டு நம்ம 9 சுற்று பிடிச்சிட்டு வந்தோன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும். சிம்மராசி நண்பர்களுக்கு எந்த விதமான லீகல் காம்ப்ளிகேஷனுக்குள்ளே மாட்டாமல் இருப்பது நல்லது. இதுதான் விஸ்வாவசு ஆண்டுக்கு நம்ம சொல்ல வேண்டிய பலன்கள். ஆனால் கண்டிப்பாக இவங்க மே 20க்கு அப்புறம் இவங்க லைஃப் நல்லா இருக்கும்னு ஊர்ஜிதப்படுத்தி சொல்லலாம்.
இவங்களுக்கான பஞ்சபூதம் சார்ந்த துறைகள் எது?
அதாவது ஆகாய மார்க்கமாக செய்யக்கூடிய எந்த வேலையும் பண்ணலாம். அலைந்து திரிந்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே கண்டிப்பாக பண்ணலாம். என்ன டெலிவரி மாதிரி விஷயங்கள், ஃபுட் டெலிவரி பண்ணுறது, இல்லை சில பேர் ட்ரோன் வச்சு செய்யக்கூடிய ட்ரைனிங் சென்டர்ஸ் மாதிரி நடத்துறது, அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். Anything into communication mode சூப்பராக வேலை செய்யும்.